உலகத்துக்கு வந்ததுல நான் பாக்குறேன் மனுஷனா கட்ட கோயில் அதுல மனுஷனா செஞ்சு வச்ச சில மனுஷன் கண்டுபிடிச்ச கற்பூரம் அதோட மனுஷனே செஞ்ச மணி அதை எடுத்து ஆட்டிட்டு மனுஷனே உருவாக்குற மந்திரத்தை சொல்லி கடவுளே இதை தீர்த்து வைக்க சொல்ல எப்படிப்பா தீர்த்து வைக்க முடியும் இந்த உலகத்துல மனுஷனுக்கு என்னையா கொடுக்கல ஆகாஷ்டு கொடுத்தேன் நீரை கொடுத்தேன் நெருப்ப கொடுத்தேன் காத்த கொடுத்தேன் ஏன் காய்கறிகள் கொடுத்தேன் மரவைகளை கொடுத்தேன் இதையெல்லாம் ரசிக்க கண்ணை கொடுத்தேன் காதை கொடுத்தேன் மூக்க கொடுத்தேன் உழைச்சி சம்பாதிக்கிற ரெண்டு கைகளை கொடுத்தேன் இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கும் இதனால ஏதாவது பிரச்சனை வந்தா தீர்க்கிறது மூளையில மூளையவே அந்த மூளையை உபயோகப்படுத்துறதே கிடையாது கடவுளையும் பிரச்சனை தீர்த்து நான் நாலபுடி தீக்க முடியும் இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் என்னையே நினைச்சிட்டு ஒரு பக்தன் நெல்ல கொண்டு போய் பாறையில் போட்டானா அடடா இவன் நம்ம பக்தனாச்சே அப்படின்னு அந்த நெல்லை விளைவிக்கிறனா உன்ன மாதிரி கடவுள் இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க ஒரு நாத்திகன் நெல்ல கொண்டு போய் வயல்ல போட்டானா இவன் எப்ப பார்த்தாலும் நம்மளை திட்டிட்டு இருக்கானே அப்படின்னு அந்த நெல்ல விளைவிக்காம தடுக்கிறேனா இல்லையே அங்க விளைவிக்கிறதும் இல்ல இங்க தடுக்கிறதும் இல்ல இதுவார் கடவுள் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டாக்குறதும் இல்லை மனுஷனால் உண்டான பிரச்சனையை கடவுள் வந்து தீக்கிரம்